Welcome to 5 Minute Videos. விண்வெளியை பத்தி இன்னும் நமக்கு தெரியாத எவ்வளவோ விஷயங்கள் இருக்கு. இது இல்லாம இதுவரைக்கும் கண்டுபிடிக்கப்பட்டவைகள்லையும் நிறையவே வினோதமான விஷயங்களும் இருக்கு. அதுல ஒண்ணுதான் rogue planets. இந்த ரோக் பிளானட்ஸ்னா என்னன்றதை பத்தி தான் இந்த வீடியோல நாம பார்க்க போறோம். ஒரு பிளானட், அதாவது ஒரு கோள்னா என்னன்றதை பத்தி நமக்கு நல்லாவே தெரியும். சரி, அது என்ன rogue planets? இதை பத்தி சிம்பிளா சொல்லணும்னா, எந்த ஒரு solar systemலயும் இல்லாம தன்னந்தனியா இன்டர்ஸ்டெல்லார் ஸ்பேஸை சுற்றி வரக்கூடிய ஒரு பிளானட்டை தான் ரோக் பிளானட்ஸ்னு குறிப்பிடுவாங்க. முதல்ல இது எப்படி உருவாகுதுன்றதை பத்தி பார்க்கலாம். நமக்கு தெரிஞ்ச தியரி படி ஒரு நட்சத்திரம் உருவானதுக்கு அப்புறமா அதோட கிராவிட்டியால அதை சுற்றி வரக்கூடிய பார்ட்டிகல்ஸ் எல்லாம் ஒன்று சேர்ந்து ஒரு பிளானட்டா உருவாகும். அப்படி உருவாகக்கூடிய ஒரு கோள் அந்த நட்சத்திரத்தோட கிராவிட்டியால ஈர்க்கப்பட்டு அதை சுற்றியே ஒரு ஆர்பிட்ல வலம் வர ஆரம்பிக்கும், நம்மளோட solar systemல இருக்க கோள்கள் மாதிரி. அப்படி உருவாகக்கூடிய கோள்கள்ல எவையெல்லாம் அதோட நட்சத்திரத்துல இருந்து சரியான தூரத்துல, அதாவது அதோட ஹேபிட்டபிள் ஜோன்ல அமைதோ அவை உயிர் வாழ தகுதியான ஒரு பிளானட்டா ஆகும். அந்த கோள்கள்ல தொடர்ந்து ஏற்படக்கூடிய மாற்றங்களால காலப்போக்கில் அங்க உயிர்கள் தோன்றி வாழ ஆரம்பிக்கும். இதுக்கு ஒரு பெஸ்ட் எக்ஸாம்பிள்னா நம்மளோட பூமியை சொல்லலாம். இப்படி இல்லாம அந்த நட்சத்திரத்துக்கு நெருக்கமா, உதாரணத்துக்கு மெர்க்குரி மாதிரி நெருக்கமா கூட அந்த கிரகம் உருவாகலாம். ஆர்எல்ஸ் நெப்டியூன் மாதிரி ரொம்ப தொலைவிலையும் அந்த கோள் உருவாகி இருக்கலாம். இந்த மாதிரி கோள்கள் எல்லாம் உருவானதுக்கு அப்புறமா அவற்றோட மையத்தில் இருக்கக்கூடிய சூரியனோட வலிமையான கிராவிடேஷனல் ஃபோர்ஸ் காரணமா அதோட ஆர்பிட்ல சூரியனை சுற்றி வர ஆரம்பிக்கும். இது சூரியன் மாதிரியான ஒரு சராசரி நட்சத்திரம் உருவானதுக்கு அப்புறமா அதை தொடர்ந்து ஏற்படக்கூடிய நிகழ்வுகள். இந்த rogue planets உருவாவதும் இதே மாதிரிதான். ஆனா கடைசியில இதுல ஒரு பெரிய மாறுதல் ஏற்படும். அது என்ன மாற்றம்ன்றதை பத்தி இப்போ பார்க்கலாம். ஒரு கேலக்சியோட ஏதோ ஒரு மூலையில உருவாகக்கூடிய எல்லா நட்சத்திரங்களுமே நம்மளோட சூரியன் மாதிரியான ஒரு ஸ்ட்ராங்கான கிராவிடேஷனல் ஃபோர்ஸை கொண்டிருக்குமானா அது சந்தேகமான விஷயம்தான். ஒரு புது நட்சத்திரம் உருவாகும் போது, அதுவும் குறிப்பா உருவாகக்கூடிய ஒரு நட்சத்திரம் வீக்கான ஒரு நட்சத்திரமா இருக்குன்னு வச்சுக்குவோமே, அதை சுத்திட்டு இருக்க பார்ட்டிகல்ஸ் எல்லாம் ஒன்று சேர்ந்து பல கோள்கள் உருவாகக்கூடிய அளவுக்கு அதோட கிராவிடேஷனல் ஃபோர்ஸ் இருக்குன்னு கூட வச்சுக்குவோமே. ஆனா ஒன்ஸ் அது ஒரு முழுமையான கோளா உருவான வாட்டி அதை தொடர்ந்து ஒரு ஆர்பிட்ல அந்த நட்சத்திரத்தை சுற்றி வர வைப்பதற்கு கண்டிப்பா ஒரு வலிமையான ஈர்ப்பு விசைன்றது தேவைப்படும். ஒருவேளை புதுசா உருவான அந்த நட்சத்திரத்துக்கு அப்படிப்பட்ட வலிமையான ஈர்ப்பு விசை இல்லாம போகும் நிலையில, இல்லனா புதுசா உருவான அந்த நட்சத்திரத்துக்கு பக்கத்திலேயே வலிமையான கிராவிடேஷனல் ஃபோர்ஸை கொண்ட வேற ஒரு நட்சத்திரம் இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். இதனால புதுசா உருவான அந்த கோளோட ஆர்பிட்ல கண்டிப்பா இடையூறுகள் ஏற்படும்.
என்ன மாதிரியான இடையூறுனா, புதுசா உருவான அந்த பிளானட் அதிகப்படியான கிராவிடேஷனல் ஃபோர்ஸ் கொண்ட அந்த நட்சத்திரத்தால ஈர்க்கப்பட வாய்ப்புகள் இருக்கு. அப்போ ஏற்படக்கூடிய ஒரு சமமற்ற நிலையினால அந்த புதுசா உருவான கோள் எந்த ஒரு நட்சத்திரத்தோட ஆர்பிட்லையும் இல்லாம வெளியே வர சாத்தியங்கள் இருக்கு. அப்படி வெளியே வந்து தன்னந்தனியா space ல சுத்திட்டு இருக்க ஒரு பிளானட் தான் ரோக் பிளானட்னு குறிப்பிடுறாங்க. இதுக்கு ஃப்ரீ ஃப்ளோட்டிங் பிளானட் இல்லனா ஐசோலேட்டட் பிளானட்டரி மாஸ் ஆப்ஜெக்ட்ஸ்ன்ற வேறு பெயர்களும் இருக்கு. இந்த மாதிரியான rogue planets ஒரு முறை அது உருவான இடத்திலிருந்து வெளியேறிட்டா அது இந்த இன்டர்ஸ்டெல்லார் space ல தனியா சுற்றி வர ஆரம்பிச்சிரும். திரும்பவும் அவை உருவான இடத்துக்கு போகவெல்லாம் வாய்ப்பே கிடையாது. இந்த மாதிரியான rogue planets ஏதோ ஒன்று ரெண்டெல்லாம் கிடையாது. நம்மளோட solar system இருக்கக்கூடிய மில்கி வே கேலக்சிலேயே ஆயிரக்கணக்கில், லட்சக்கணக்கில், கோடிக்கணக்கில், ஏன் பல்லாயிரம் கோடின்ற எண்ணிக்கையில space ல சுத்தி வருவதா சொல்றாங்க. அதுவும் மில்கி வே கேலக்சிலன்னு எடுத்துக்கும் போது குறைந்தபட்சமா 100 பில்லியன்ல இருந்து அதிகபட்சமா 400 பில்லியன் பிளானட்ஸ் வரைக்கும் இருக்குன்னு சொல்றாங்க. முன்ன சொன்ன மாதிரி இந்த எண்ணிக்கைன்றது மில்கி வே கேலக்சியோட எண்ணிக்கை மட்டும்தான். இந்த எண்ணிக்கையை எப்படி கால்குலேட் பண்றாங்கன்னா, ஒரு நட்சத்திரம் உருவாச்சுன்னா அதுக்கு இணையா 20 rogue planets உருவாக வாய்ப்பு இருக்குன்னு சொல்றாங்க. அதை வச்சு பார்க்கும்போது தான் இந்த மில்கி வே கேலக்சியில மட்டுமே கோடிக்கணக்கான நட்சத்திரங்கள் சிறியதும் பெரியதுமா உருவாகி இருக்கு, அது அழிஞ்சும் போயிருக்கு. அதை வச்சுதான் இந்த ஒரு அப்ராக்சிமேட்டான நம்பரை குறிப்பிடுறாங்க. இந்த கணக்கை வச்சு பார்க்கும்போது நம்மளோட solar system ல இப்படிப்பட்ட rogue planets ஏதாவது இருக்கான்னு கேட்டா அப்படி எந்த ஒரு ரோக் பிளானட்ஸும் இல்லவே இல்லை. ஏன்னா ரோக் பிளானட்ஸோட தியரி படி பார்த்தா அவை உருவானதுக்கு அப்புறமா ஏற்படக்கூடிய ஈர்ப்பு விசை மாறுபாடுகளால தான் அவை அந்த solar system விட்டு வெளியேறி இருக்கணும். அதாவது அது உருவாக காரணமாக இருந்த நட்சத்திரத்தோட ஈர்ப்பு விசை குறைவா இருக்கும் நிலையில அது அந்த சிஸ்டமை விட்டு வெளியேறி இருக்கணும். ஆனா நம்மளோட சூரியனை பொறுத்த வரைக்கும் ஒரு ஸ்ட்ராங்கான ஈர்ப்பு விசையை கொண்ட ஒண்ணுதான். ஸோ இங்க உருவான எந்த பிளானட்ஸுமே ரோக் பிளானட்டா மாறி இருக்க சாத்தியமே இல்லைன்னு சொல்றாங்க. அப்போ இந்த solar system க்கு வெளியே ஏதாவது rogue planets கண்டுபிடிக்கப்பட்டிருக்கானா? எஸ். பவர்ஃபுல்லான டெலஸ்கோப்ஸை பயன்படுத்த ஆரம்பிச்சதுக்கு அப்புறமா solar system க்கு வெளியே இருக்க இன்டர்ஸ்டெல்லார் space ல சுத்திட்டு இருக்க ஆல்மோஸ்ட் 400க்கும் மேற்பட்ட ரோக் பிளானட்ஸை கண்டுபிடிச்சிருக்கோம். ஏன் ரீசெண்டா ஜேம்ஸ் வெப் டெலஸ்கோப்பை பயன்படுத்த ஆரம்பிச்சதுக்கு அப்புறமா நம்மளோட solar system க்கு வெளியே சுத்திட்டு இருந்த 6 புதிய rogue planets கண்டுபிடிக்கப்பட்டிருக்கு. இதுல இன்னொரு விஷயம் என்னன்னா, இப்படி கண்டுபிடிக்கப்பட்ட rogue planets எல்லாம் நம்மளோட ஜூபிட்டரை விட 5 மடங்கு இல்லைன்னா 10 மடங்கு பெருசா இருக்குன்றது ஒரு ஆச்சரியமான விஷயம்தான். சொல்லப்போனா இந்த மாதிரியான rogue planets கண்டுபிடிக்கிறது ஈஸியான வேலையும் கிடையாது. ஏன்னா ஒரு நட்சத்திரத்தை ஒரு கோள் சுத்தி வந்துட்டு இருக்குன்னா அந்த நட்சத்திரத்தோட ஒளி அந்த கோள் மேல பட்டு எதிரொலிக்கும். அந்த எதிரொலியை வச்சு நாம பயன்படுத்தக்கூடிய திறன் வாய்ந்த தொலைநோக்கிகளின் மூலமா அந்த கோளை நம்மளால கண்டுபிடிச்சிட முடியும். இப்போ வரைக்கும் அந்த வகையில எவ்வளவோ பிளானட்ஸ் கண்டுபிடிக்கப்பட்டிருக்கு. ஆனா இந்த rogue planets அப்படி கிடையாது. ஒன்ஸ் இது உருவான இடத்துல இருந்து ட்ரிஃப்ட் ஆகி வெளியே வந்துட்டா எந்த விதமான லைட் சோர்ஸும் அது மேல படாம போயிடும். அது அப்படியே space ல இருட்டுல டிராவல் ஆகிட்டே இருக்கும். அப்போ ஏதாவது ஒரு நட்சத்திரத்தோட கிராவிடேஷனால ஈர்க்கப்பட்டு அது கிட்ட போகும்போது தான் அது மேல லைட் சோர்ஸ் பட்டு ரிஃப்ளெக்ட் ஆகும். அந்த சமயத்துல இதை கண்டுபிடிக்க சாத்தியங்கள் இருக்கு.
இதை இன்னும் கொஞ்சம் ஈஸியா சொல்லணும்னா, இப்போ ஒரு ரோக் பிளானட் நம்மளோட சூரியனோட ஈர்ப்பு விசையால ஈர்க்கப்பட்டு நெப்டியூனுக்கு பக்கத்துல வந்தா அது மேல சூரிய ஒளிப்பட்டு ரிஃப்ளெக்ட் ஆகும். அப்பதான் ஒரு புது ரோக் பிளானட் உள்ள நுழைஞ்சிருக்குன்றதையே நம்மளால கண்டுபிடிக்க முடியும். அது வரைக்கும் அந்த ரோக் பிளானட்டை பத்தி நமக்கு எதுவுமே தெரிய வராது. அது மட்டும் இல்லாம இவை ரொம்ப வேகமா சுத்தி வந்துட்டு இருக்குன்றதால இதை கண்டுபிடிக்கிறதும் ஒரு சவாலான விஷயம்தான். சரி, இப்படிப்பட்ட ஒரு விஷயம் இந்த யூனிவர்ஸ்ல இருக்குன்னு எப்போ கண்டுபிடிக்கப்பட்டுச்சுன்னா 2000ல தான் இந்த ரோக் பிளானட்ஸை முதன் முதல்ல கண்டுபிடிச்சிருக்காங்க. யார் கண்டுபிடிக்கிறாங்கன்னு பார்க்கும்போது லூகாஸ் அண்ட் ரோச்ன்ற ரெண்டு ரிசர்ச்சர்ஸை கொண்ட ஒரு team United Kingdom infrared telescope மூலமா ஓரியன் நெபுலா கான்ஸ்டலேஷன்ல முதல் முறையா இந்த ரோக் பிளானட்ஸை கண்டுபிடிச்சிருக்காங்க. முதல்ல கண்டுபிடிக்கும் போது அதை ஒரு அன்னோன் ஆப்ஜெக்டா தான் ஐடென்டிஃபை பண்ணாங்க. ஆனா கிடைச்ச டேட்டாஸை வச்சு அது என்னன்னு ஸ்டடி பண்ணும்போது தான் அவை ரோக் பிளானட்ஸ் என்ற ஒரு விஷயம் கண்டுபிடிக்கப்பட்டுச்சு. அதே டைம்ல ஸ்பானிஷ் ரிசர்ச் டீமை சேர்ந்தவங்க ஓரியன் கிளஸ்டர்ல ஆய்வுகளை மேற்கொண்டுட்டு இருக்கும்போது அவங்களும் சில அன்னோன் ஆப்ஜெக்ட்ஸை கண்டுபிடிக்கிறாங்க. அந்த டேட்டாவை அனலைஸ் பண்ணும்போது அவையும் ரோக் பிளானட்ஸ் தான்றதும் தெரிய வருது. ஆனா இவங்க கண்டுபிடிக்கிறதுக்கு ஒரு வருஷத்துக்கு முன்னாடியே, அதாவது 1999ல ஜாப்பனீஸ் ரிசர்ச் டீம் ஒன்னு இந்த மாதிரியான ரோக் பிளானட்ஸை கண்டுபிடிச்சிருக்காங்க தான். ஆனா கண்டுபிடிச்ச சமயத்துல அது என்னன்னு தெரியாததால அது ஒரு அன்னோன் ஆப்ஜெக்டா தான் குறிப்பிட்டிருந்தாங்க. அந்த டேட்டாவை யூஎஸ் கிட்ட கொடுத்து அனலைஸ் பண்ணும்போது தான் அவங்க கண்டுபிடிச்சதும் ரோக் பிளானட்ஸ்ன்ற ஒரு தகவல் தெரிய வந்திருக்கு. அதை தொடர்ந்து இப்போ வரைக்கும் இந்த மாதிரியான ரோக் பிளானட்ஸை கண்டுபிடிச்சுக்கிட்டு தான் இருக்கும். இப்படி இன்டர்ஸ்டெல்லார் ஸ்பேஸை சுத்திட்டு இருக்க ரோக் பிளானட்ஸை கண்டுபிடிக்க ஏதாவது மெத்தட்ஸ் இருக்கான்னு பார்த்தா எஸ், இதை ரெண்டு மெத்தட்ஸ் மூலமா கண்டுபிடிக்கிறாங்க. ஒன்னு மைக்ரோலென்சிங், இன்னொன்னு டைரக்ட் இமேஜிங். முன்ன சொன்ன மாதிரி இப்போ வரைக்கும் 400க்கும் மேற்பட்ட ரோக் பிளானட்ஸை கண்டுபிடிச்சிருக்காங்க. இப்போ ஆப்ரேட் ஆகிட்டு இருக்க ஜேம்ஸ் வெப் டெலஸ்கோப் மூலமாவும் புது புது ரோக் பிளானட்ஸை ஃபைண்ட் பண்ண ஆரம்பிச்சிருக்காங்க. ஆனா இப்போ இருக்க டெக்னாலஜியுமே அவ்வளோ அட்வான்ஸ் ஆனது கிடையாது தான். பட் இன்னும் சில வருடங்கள்ல நான்சி கிரேஸ் ரோமன் space டெலஸ்கோப்ன்ற பவர்ஃபுல்லான இன்ஃப்ராரெட் space டெலஸ்கோப்பை nasa லான்ச் பண்றதுக்கான வேலைகள்ல ஈடுபட்டிருக்காங்க. அதை 2027ல லான்ச் பண்ண பிளான் பண்ணியிருக்காங்க. அது மட்டும் வெற்றிகரமா லான்ச் ஆகி செயல்பட ஆரம்பிச்சதுன்னா நம்ம solar system கிட்ட இருக்க ரோக் பிளானட்ஸ் மட்டும் இல்லாம இந்த மில்கி வே கேலக்சில சுத்திட்டு இருக்க ரோக் பிளானட்ஸையும் நேரோ டவுன் பண்ண முடியும்னு சொல்லப்படுது. சரி, இந்த ரோக் பிளானட்ஸ்னால பூமிக்கு ஏதாவது ஆபத்து ஏற்பட வாய்ப்பு இருக்கான்னு பார்க்கும்போது இருக்கு, ஆனா இல்லைன்னு தான் சொல்லணும். எப்படின்னா, ஒருவேளை சூரியனோட கிராவிடேஷனல் ஃபோர்ஸ்னால ஈர்க்கப்பட்டு ஏதாவது ஒரு ரோக் பிளானட் திடீர்னு நம்ம solar system ல என்டர் ஆகிட்டா அது பூமி மேல மோதவும் வாய்ப்பு இருக்கு, பூமி மேல மோதாம மற்ற கோள்கள் மேல மோதவும் வாய்ப்புகள் இருக்கு. இதுவும் விண்கல் எரிகள் மாதிரியான space ஆப்ஜெக்ட்ஸுக்கு சொல்லப்படுற அதே விளக்கம் தான். அதை வச்சு பார்க்கும்போது இப்படி நடக்கிறதுக்கான சான்சஸ் எல்லாம் 1 in a million or 1 in a billion கூட சொல்லலாம். ஸோ இவை தான் ரோக் பிளானட்ஸ்னு அழைக்கப்படுற விண்வெளியில தனிமையா சுத்திட்டு இருக்க மாஸ் ஆப்ஜெக்ட்ஸை பத்தின தகவல்கள்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. இதே மாதிரியான புதிய வீடியோக்களை பார்க்க மறக்காம 5 Min Videos சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அண்ட் மறக்காம நோட்டிபிகேஷன் பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணி விடுங்க. Thank you.